பாசிப்பருப்பு கடையல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக அட்டகாசமான டேஸ்ட்டில் வரும். பாசிப்பருப்பு வளவளப்பு தன்மை குறையிறதுக்காக வறுத்துக்கிறேன், இல்லைன்னா நீங்கள் சும்மாவும் செய்யலாம். சூடு ஆறிய பிறகு பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், 10 பல் பூண்டு, காரத்துக்கு தேவையான 2 பச்சை மிளகாய், 2 பழுத்த தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் 6லேருந்து 7 விசில் விட்றேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் குக்கரை திறந்து பார்த்தா பயிறு நல்லா வெந்திருக்கும். இதை மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மசிச்சுக்கிடணும். இப்போ எண்ணெய் சட்டியில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்க்குறேன். கடுகு சீரகம் பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிறேன். பச்சை வாசம் போகும் வரை நல்லா வதக்கிட்டு கடைஞ்சி வச்சுருக்க பருப்பில் சேர்த்து கொதிக்க விடணும். ஃபைனலாக மல்லி இலை சேர்க்குறேன். இப்போ சூப்பரான பாசிப்பருப்பு கடையல் ரெடி.